ஐயாவுடைய பக்தர்கள் இருக்கிறார்கள், அவர்களிடம் கேட்போம். அம்மா வணக்கம்.
ம்.
எப்படி இங்கே வந்தப்புறம் எப்படி இருக்கு இந்த ஐயாவுடைய துணை? எப்படி இருக்கு?
நல்லா தான் நல்லா நிம்மதியாக இருக்குது.
நல்லா இருக்கு, நல்லா நிம்மதியாக இருக்கு இங்கே வந்தா இல்லையா?
என்னவா வசூல் என்னதான் இதான் செய்கிறாங்க.
ஆ
விளக்க மரத்துக்கு அடிக்க செருப்பு கொண்டு அடிக்கிறாங்க கோயில் இருக்கவங்களாம்.
அப்படியா? ஆ அப்படியா?
என்ன வரத்துக்கு வராங்கம்மா.
இப்போ ஐயாவை நம்பி வந்தால் வார இடத்துல
ஐயாவிட்ட சோறம் வாங்கி தின்றாங்க, நிம்மதியாக இருக்கிறாங்களா?
நிம்மதியாக இருக்க விடல இல்லையா?
ஆமாம்,
அது சில ஒன்று ரெண்டு ஆள்கள் செய்ய குற்றம் எல்லாருக்கும் மேலேயும் தப்பாக இருக்குது.
எல்லா மேலேயும் தப்பு வரும்.
அப்போ சொந்த ஊர் மதுரை இல்லையா?
ஆமாம்,
இப்போ மதுரையிலேருந்து இங்கே வந்து எவ்வளோ வருஷம் ஆச்சு?
இங்கே வந்து பத்து வருஷம் ஆச்சு.
பத்து வருஷம் ஆச்சு. சரி, அப்போ இங்கே வந்தவர் ஐயா அவர் நிம்மதி தராரு.
ஆ
அந்த நிம்மதி கடையிலையும் சில சோதனைகள் வரதான் செய்யுது.
ஆமாம், ஐயா எல்லாம் கொடுப்பாரு சாப்பாடு.
ஆ
இங்கே இருக்க பொம்பளைக்கு அநியாயம் செய்கிறாங்கம்மா.
அப்படியா? ஆ இப்போ
இப்போ ஒரு புடவை வந்து கிடைச்சாலும் ஒரு துணி வந்து கிடைச்சாலும் அநியாயம் செய்கிறாங்க.
அப்படியா?
ஆமாம், பத்து ரூபா கிடைச்சாலுமே மேலே மேலே ஒரு பொறுமையாக இருந்து வாங்கணும்.
ஓ, துணி கிடச்சா? ஓ, பத்து ரூபா கிடச்சா வாங்கணும் இல்லையா?
இந்த கோயிலில் பொறுமை இல்லை.
ஓ, பொறுமை இல்லை.
ம் ஐயா ஒன்றும் செய்ய மாட்டார்.
ம், வாரவங்க. ஆ, ஐயா எல்லாருக்கும் நன்மையாக தான் செய்தார்.
வாரவங்க தர்மம் கூட அவங்க செய்யணும்ல.
ஆ
பொறுமையாக இருந்து சரி வருஷத்தில் இருந்து இப்போ கொடுத்து போகிறாங்க, அது போல் வாங்கணும்ல.
சரி சரி.
வாங்கிட்டு வாங்கிட்டு நான் வாங்கலைன்னு இப்படி நின்று வாங்க.
ஓ அப்படி. சரி, ஐயாவுடைய பெருமைகள் ஏதாவது சொல்லுவீங்களா?
அது எனக்கு தெரியாதும்மா,
தெரியாது. அந்த கால அந்த காலத்தில் என்ன படிச்சிய?
நான் படிக்கல. அந்த காலத்தில் ரெண்டு ரெண்டு கிளாஸ் படிச்சேன்.
படிக்கல இல்லையா? சரி, அந்த உச்சி படிப்பு படிப்பாங்க இல்லையா, ஐயா சிவ சிவா அரகரா அப்படின்னு, அதெல்லாம் படிப்பீங்களா? படிக்கிறது இல்லை. ம் சரி, இங்கே அன்னதானம் கிடைக்கும் இல்லையா?
ஆனால்
அன்னதானம் சாப்பிட்டுட்டு இங்கே இங்கே தங்கியிருப்பீங்களா?
நான் எனக்கு வீடு எடுத்துருக்கேன். இந்த பிள்ளைங்க கோயில் இருக்கு, நான் வந்து பார்த்துட்டு போகிறேன்.
ஓ அப்படியா? ஓ, இவங்களுக்கு உடம்பு சரியில்லையா?
ஆமாம்,
எவ்வளோ வருஷம் ஆச்சு உடம்பு சரியில்லாமல்?
கொள்ள நாளாக இருக்கும்.
நாளாகுது.
ஆஸ்பத்திரியும் பார்த்தேன், ஒன்றும் இல்லை.
ஆஸ்பத்திரியில் பார்த்து பார்த்து ஒரு புண்ணியம் இல்லை, பணமும் இல்லை அந்த ஆளை பார்க்கறதுக்கு.
பண்ண ஆ
இங்கே வந்து ஐயா தான் துணைன்னு இருக்குது.
அண்ணா ஆ எனக்கா?
ஆ, எத்தனை பிள்ளைகள்? ம்,
எனக்கு ஒரு மூணு பிள்ளைங்க.
மூணு பிள்ளைகள். இது சின்ன பிள்ளை இல்லையா?
இல்லை, பெரிய பிள்ளைய கட்டிச்சு கொடுத்தேன்.
ஆ, கேரளத்தில் இருக்கான்.
ஒரு பையன் அங்கே கேரளத்தில், பையன் ஆம்பளை பையன்.
ஆ ஆ ஓ, உடம்பு சரியில்லை.
இந்த பிள்ளைக்கு பையன்
என் பிள்ளை என்ன படிச்சிருக்கு?
பிள்ளை பத்து படிச்சிருக்கு. கேரளத்தில் படிக்க வச்சேன்.
ஆ, ஒரு மாதிரி.
தலைக்கு ஒரு மாதிரியா இருந்து அடித்து எல்லாத்தையும் அடிக்க வருது.
ஓ, இப்போ இப்போ வந்தப்புறம் இப்போ வந்தப்புறம் முன்னேற்றம் உண்டா?
கோவம் முன்ன கோவம் வந்துருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சம் குறவுது, குறையுது, கூடுது.
கொஞ்சம் கொஞ்சம் குறையுது, கூடுது.
ம்
அப்போ அந்த கெட்ட காலங்கள் அந்த மாதிரி இருக்கும். ஐயா மாற்றுவார் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அந்த நம்பிக்கையில் இருக்கும். எல்லா வீட்லேயும் சோதனையும் கஷ்டம் இருக்க தான் செய்யுது. அந்த அதை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும் இல்லையா? அந்த சோதனை காலம் முடியாத அனுபவிச்சு தான் ஆகணும்.